Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இப்ப லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தோம் அப்படின்னா முத்துக்குமரனை ராணவ் வந்து அசிங்கப்படுத்துறாரு, சௌந்தர்யா வந்து தரமான செருப்படியை கொடுக்குறாங்க. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல கடைசி கட்டத்தை நெருங்கிட்டு இருக்குது. இந்த நேரத்துல Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே முத்துக்குமரன் மேல பொறாம. முத்துக்குமரன் என்னடா பண்றான், அவனுக்கு எதுக்காகடா இவ்வளவு ஆதரவு வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு சைடு மஞ்சரியா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், தொடர்ந்து முத்துக்குமரனை பத்தி புரணி பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு பார்த்தோம் அப்படின்னா ரயான் நான் தாண்டா ஹீரோ அப்படிங்கிற மாதிரி பல கோமாளி வேலைகளை பண்ணிட்டு இருக்கான். அடுத்ததா புது கோமாளி ஒண்ணு கிளம்பி வர்றான். வேற யாருங்க, ராணவ் தான். வந்த முதல் நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பேச தெரியாது. கிறுக்குத்தனமா ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு அதுதான் நான் கொடுத்த கண்டென்ட் அப்படிங்கிற மாதிரி கேவலமா அதுக்கு ஒரு விளக்கம் வேற கொடுப்பான். அது மட்டும் இல்லாம இந்த மாமா டிவியை பொறுத்தளவுல ராணவுக்கு பல இடங்கள்ல முட்டு கொடுக்குறாங்க. ஆமாங்க, கை ஒடிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு நாடகத்தை போட்டுக்கிட்டு இருக்கான்ல, அதுவே பக்கா டிராமா தான். நியூ இயருக்குலாம் இவன் போட்ட டான்ஸ பார்க்கணுமே, கைய சுத்தி சுத்தி ஆடிக்கிட்டு இருக்கான். எப்படிடா கையொடிஞ்சவன் இப்படி கைய சுத்திக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி நான்லாம் ரொம்பவே ஆச்சரியப்பட்டு பாத்துக்கிட்டு இருந்தேன். அது மட்டும் இல்லாம Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற மஞ்சரியா இருக்கட்டும், முத்துக்குமாரனா இருக்கட்டும், டைரக்டாவே கேட்டாங்க, என்னடா எல்லா நேரம் கைய தொங்க போட்டுக்கிட்டு இருக்க, அதே நேரத்துல டான்ஸ் ஆடும்போது இப்படி சுத்தி சுத்தி ஆடினா பாக்குற மக்கள் என்னடா நினைப்பாங்க, உண்மையாவே உனக்கு கை வலிக்குதா இல்லையா அப்படிங்கிற மாதிரி டைரக்டாவே கேட்டாங்க. அந்த இடத்துல ராணா வந்து எனக்கு கை வலி எல்லாம் கிடையாது, இருந்தாலும் டாக்டர் கொஞ்ச நாள் தொங்க போட்டிருக்கிற சொல்லி இருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தான். வேற எதுக்கு, சிம்பத்தி ஓட்டுக்காக தான் இப்படி கேவலமா ஒரு டிராமாவை போட்டுக்கிட்டு இருக்கான் ராணவ். ஆமாங்க, அவனோட பிஆர் கும்பலை பொறுத்தளவுல ராணவ் என்னத்தையோ கிழிச்சிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஒழுங்கா பேச கூட வராது, இவன் என்னத்தை கிழிச்சான் அப்படிங்கிறது எனக்கு புரியல. அதே மாதிரி தாங்க இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீம்ல பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கான ஹவுஸ் இன்சார்ஜா சௌந்தர்யா இருக்கிறாங்க. மைக் அனௌன்ஸ்மெண்ட் வருது. அந்த இடத்துல சௌந்தர்யா வந்து ராணவுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. வேற பெரிய அளவு எந்த டாஸ்க்கும் கொடுக்கல, அஞ்சு ஸ்டெப்ப சொல்லி கொடுத்து டான்ஸ் ஆடிக்கிட்டே மைக்க ஒழுங்கா மாட்டுங்க அப்படிங்கறத சொல்ல சொல்றாங்க. ஆனா இந்த ராணவ் வந்து அதையே ஒரு கண்டென்ட் ஆக்குறான். எனக்கு புரியல சொல்லித்தாங்க, எனக்கு புரியல சொல்லித்தாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே கியூட்டா இன்னசென்ட்டா பண்றேன் அப்படிங்கிற பேர்ல கேவலமா பண்ணிக்கிட்டு இருக்கான். அட எரும மாடு மாதிரி வளர்ந்துருக்கல்லடா முட்டா பயல, உனக்கெல்லாம் புத்தியே இல்லையாடா, அந்த புள்ள சொல்லி கொடுக்குது புரியல புரியல அப்படிங்கிற மாதிரி உனக்கு டாஸ்க் கொடுத்தா அந்த பிள்ளைக்கு நீ டாஸ்க் கொடுக்குறியே அப்படிங்கிற மாதிரி தான் ராணவ் பண்ணும்போது நமக்கு இரிட்டேட் ஆச்சு. இத பக்கத்துல இருந்து முத்துக்குமரனும் பாத்துக்கிட்டு இருக்காரு. உடனே அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து இந்த டாஸ்கை எல்லாருக்கிட்டையும் தனித்தனியா பண்ண வைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல சௌந்தர்யா ஒண்ணுதான் சொல்றாங்க, நீ எல்லாருக்கிட்டையும் தனித்தனியா எல்லாம் போய் பண்ண வேண்டாம், கார்டன் ஏரியால நடுவுல இருந்து பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த முட்டா பயலுக்கு அதுவும் புரியல, நான் கண்ணாடி பார்த்து தான் பண்றேன், நான் அதுல இருந்தே பண்றேன் அப்படிங்கிற மாதிரி பண்றான். பண்ணவே இல்லைங்க, சும்மா வாயை வச்சு எல்லாரும் மைக் மாட்டுங்க அப்படிங்கறத சொன்னானே தவிர சௌந்தர்யா சொல்லி கொடுத்த எந்த ஸ்டெப்பையுமே இந்த இடத்துல ராணவ் போடவே இல்ல. இந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து அவன் ஒழுங்கா சரியா பண்ணல அப்படின்னு சொல்லும் போது உடனே ராணவ் வந்து முத்துக்குமரன்ட்ட எகிரிட்டு போறான். அவன்லாம் ஒரு ஆளா, நீ எல்லாம் ஏன்டா பேசாதடா, நான் உன்கிட்ட பேசவே இல்லடா அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல ரொம்பவே தரக்குறைவா பேசிக்கிட்டு இருக்கான். சௌந்தர்யா விளக்கம் கொடுக்குறாங்க, நான் முத்துக்குமரன் சொன்னதை கேட்டெல்லாம் உன்கிட்ட சொல்லவே இல்லப்பா, முத்துக்குமரன் எல்லாருகிட்டையும் பண்ண சொன்னாரு, நான் உன்னை பொறுத்தளவுல கார்டன் ஏரியால நடுவுல இருந்துதான் பண்ண சொன்னேன், நீ அதை பண்ணுனியா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அவனை பொறுத்தளவுல சௌந்தர்யா கேட்கிற கேள்விக்கு பதில் கொடுக்காம முத்துக்குமரனை இழிவுபடுத்துறத மட்டுமே வேலையா பண்ணிட்டு இருக்கான். முத்துக்குமரன் வந்து விளக்கம் கொடுக்கறதுக்கு பக்கத்துல வந்து பேச வர்றாரு. என்ன ராணவ், இரு ராணவ், நான் சொல்றதை கேளு ராணவ் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனா முத்துக்குமரன் அப்படிங்கிற ஒரு நபர் அங்கேயே இல்லாத மாதிரி ராணவ் படு கேவலமா முத்துக்குமரனை அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கான். ஒரு கட்டத்துல முத்துக்குமரன் போயிடுறாரு. திரும்பவும் சௌந்தர்யாவை பொறுத்தளவுல ராணவுக்கு புரிய வைக்க முயற்சி பண்றாங்க. நீ டாஸ்கே பண்ணலையடா, நான் சொல்லி கொடுத்த ஸ்டெப் எதுவுமே போடலையே, நான் முத்துக்குமரன் சொன்ன மாதிரி எல்லார்கிட்டையும் போய் டாஸ்க் பண்ணு சொல்லவும் இல்ல, எல்லார் மத்தியிலையும் போய் ஒரு வாட்டி பண்ணுன்னு தான் சொன்னேன், நீ பண்ணாமலே பண்ணுன்னு சொன்னா என்ன நியாயம் அப்படின்னு கேக்குறாங்க. இருந்தாலும் ராணவ் வந்து சௌந்தர்யா கொடுத்த டாஸ்க் பண்ணவே இல்ல. கடைசி வரைக்கும் முத்துக்குமரன் சொன்னதை கேட்டு நீங்க சொல்றீங்க, முத்துக்குமரன் சொன்னதை கேட்டு நீங்க சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேவலமா சௌந்தர்யாவே ப்ரொவோக் பண்றான். சௌந்தர்யா ஒரு கட்டத்துல டென்ஷன் ஆயிடுறாங்க. இல்ல நீ என்ன முட்டாளால, என்ன சொன்னாலும் உனக்கு புரியாதா, உன்கிட்ட பேசுன எங்களை கிறுக்கன் ஆக்கிருவ, செம கேம் ஆடிக்கிட்டு இருக்கடா, எதுக்குடா இவ்வளவு கேவலமா பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி திட்டுறாங்க. அந்த இடத்துலயும் சௌந்தர்யாவை ப்ரொவோக் பண்ற மாதிரி ராணா வந்து சிரிச்சுக்கிட்டே நிக்கிறான். உண்மையாவே லைவ் ஸ்ட்ரீமை பார்க்கும்போது செம இரிட்டேட் ஆச்சு அப்படின்னு சொல்லாங்க. இவனெல்லாம் எவன்டா இன்னசென்ட்னு சொல்லி கமெண்ட் போடுறீங்க, உங்களுக்கு எல்லாம் கொஞ்சமாவது கூச்சமே இல்லையாடா, கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? இவன் கியூட்டாவா பண்ணிட்டு இருக்கான், இன்னசென்டாவா பண்ணிட்டு இருக்கான், பக்கா கிரிமினல், கேவலமான சைக்கோ அப்படின்னு சொல்லலாம். அதாவது மத்தவங்களை கோவப்படுத்தி சிரிக்கிறது அப்படிங்கிறது மனநிலை பாதிக்கப்பட்டவங்க தான் அப்படி பண்ணுவாங்க. அந்த வகையில ராணவ சீக்கிரமா மனநிலை மருத்துவ ஆஸ்பத்திரியில கொண்டு போய் காட்டினா நல்லா இருக்கும். அந்த அளவு கேவலமா தான் அவன் வந்து மத்தவங்களை ப்ரொவோக் பண்ணிட்டு இருக்கான். இந்த இடத்துல சௌந்தர்யா வந்து இந்த முட்டா பையிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்ல அப்படிங்கிற மாதிரி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா ராணவ் கிட்ட விஷால் வந்து என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல நீ பண்ணது தப்பு, சௌந்தர்யா கொடுத்த டாஸ்கையும் நீ பண்ணல, அதே நேரத்துல மத்தவங்க பேச வரும்போது அவங்கள கண்டுக்காம அசிங்கப்படுத்துறது படு கேவலமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி விஷால் வந்து விளக்கம் கொடுக்கிறாரு. அந்த இடத்துல ராணவ் என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, முத்துக்குமரனை பார்த்தாலே எனக்கு காண்டாகுது, முத்துக்குமரன்ட்ட பேசினாலே அவன் என்ன அன்னத்திக்கல்னு சொன்னதான் ஞாபகம் வருது, அதனாலதான் எனக்கு அவ்வளவு கோவம் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி அவன் பண்ண தப்பு நியாயப்படுத்துறதுக்காக உருட்டிக்கிட்டு இருக்கான். இந்த இடத்துல ரயான் வந்து சௌந்தர்யா உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது இடையில முத்துக்குமரன் வந்தது தப்பு அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. ராணவ் வந்து முத்துக்குமரன் பேசுறதே தப்பு தான், எல்லா இடங்கள்லயும் இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் மேல செம கான்ல கதறிக்கிட்டு இருக்கான். கதறதெல்லாம் ஓகே தான், மறுபடியும் எதுக்கு காலில் போய் விழுறானுங்க அப்படிங்கறதான் தெரியல. ஆமாங்க, இவ்வளவு நேரம் முத்துக்குமரனை திட்டிட்டு அதுக்கப்புறமா முத்து உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படி மாதிரி போய் கூப்பிடுறான். முத்துக்குமரனை பொறுத்தளவுல போடா உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்ல, இப்ப பேசுற மைண்ட்லயே நான் இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. திரும்ப திரும்ப முத்து உங்ககிட்ட பேசணும், முத்து உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு காலில் விழாத குறையா முத்துவை பேச வைக்கிறாரு. அந்த இடத்துல முத்துக்குமரன் ஒண்ணுதான் சொல்றாரு, எப்பா கிச்சன் இன்சார்ஜா நேத்து பவித்ரா இருந்தாங்க, அவங்க கொடுத்த டாஸ்கையும் நீ பண்ணல, இன்னைக்குமே சௌந்தர்யா கொடுத்த டாஸ்கை நீ பண்ணவே இல்ல, கிச்சன் இன்சார்ஜா இருக்கிறவங்க சொல்றத கேட்கல அப்படிங்கும் போது சக ஹவுஸ்மேட்ஸ் கேள்வி கேட்க தான் செய்வாங்க, கேட்க கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது அப்படிங்கிற மாதிரி விளக்கம் கொடுக்கிறாரு. இருந்தாலும் ராணா வந்து என்னமோ இன்னசென்ட் மாதிரி திரும்ப திரும்ப உளறிக்கிட்டே இருக்கான். உண்மையாவே இங்க இந்த காட்டு மிராண்டிய பார்த்தாலே எனக்கெல்லாம் செம காண்டாகுது. பார்க்கும்போது சிரிக்கிற மாதிரி இருந்தாலும் முழுக்க முழுக்க வன்மம், கேவலமான குணம். உள்ளுக்குள்ள முழு வன்மத்தையும் வச்சுக்கிட்டு வெளியே போலியா சிரிச்சுக்கிட்டு இருக்கான் ராணவ் அப்படிங்கிறது என்னோட கருத்து. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல ராணவோட இந்த ஆட்டிடியூட் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதே மாதிரி இவனுக்கு உண்மையாவே கை ஒடிஞ்சிருக்குன்னு நீங்க நம்புறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.